நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து VASAVILAN சந்தியில் வந்து நிற்கிறோம். உங்களை எல்லாருக்குமே வந்து தெரியும், இந்த VASAVILAN சந்தி வரைக்கும் வந்து இவ்வளோ காலம் விடாமல் இருந்த ஒரு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு தான் அந்த பாதை வந்து திறந்திருக்கணும். இன்றைக்கு நான் ஏன் வந்தேன் அப்படின்னு சொன்னால், நாங்கள் முதல்ல வந்து இந்த பாதை திறந்த டைம் வந்து வந்தாங்க. பாதை இதால் வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்தாங்க. அப்போ அப்பா அம்மா வந்து இந்த இடத்துல இருந்த வசாவிளான்லாம் இருந்தவ அவ வந்து இந்த VASAVILAN ஸ்கூல்லாம் வந்து படித்தவ. இப்போ வந்து இந்த ரோட்டால தான் நடந்து வருவினோம். இப்போ நான் இங்கே வரைக்கும் என்ன சொல்லிச்சேன்னா, தாங்கள் ஒருக்கா போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கணும். இன்றைக்கு நாங்கள் ஒருக்கா போய் பார்க்க போகிறோம், என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே ஒரு கதை உண்டு எல்லாரும் சொல்லி இந்த பாதை வந்து பூட்டி இருக்கு, உள்ளே போய் பார்க்கலாது அப்படின்னு சொல்லி சொன்னது. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நாங்கள் இப்போ அதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ திருப்பி வந்து நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு முன்னால் நிற்கிறோம். அவ வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தபடியாக அந்த பள்ளிக்கூடத்தை எல்லாம் அவருக்கு பார்த்துட்டு.
அந்த பள்ளிக்கூடம்
எத்தனை ஆண்டு மட்டும் படிச்சீங்க இங்கே? நீங்கள்
நான் வந்து ஒன்பதாம் ஆண்டு படிச்சேன். அவ்வளோ போய்
பெரிய படிப்பு தான் படிச்சீங்க.
அதோட பிரச்சனை அப்படியே கையை விட்டாங்க.
ஒப்பி பாக்கி
அந்த கொப்பி பேக்கணும் கொண்டு வந்தீங்க இல்லைம்மா?
என்ன ஒப்பியும் இருக்கும் பாக்கியம் இருக்குதான்.
நீங்கள் அப்படி தான் வந்து கொண்டு வந்திருப்பீங்க.
இதில் எடுப்போம். வா வா வா.
அப்பா பாப்பா இதில் வாங்க, நான் எடுத்து போட்டு வருவோம்.
நின்று படுவேன்.
ம்
நாங்கள் படித்த பள்ளிக்கூடத்தில் நின்றதுக்கு அடுப்போம்.
சரி.
என்ன மாச்சிங்கோ?
என்ன ஏன் பெல் அட அடுத்த.
சரி, அப்போ வலிக்கிடுவோம். அப்படி இதில் வா, இதில் இருக்க போய் இந்த பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டு அப்படியே வலிக்கிட.
ம்
சரி,
அவளை ஒன்றும் குறிப்பு தெரியல எங்களுக்கு.
முந்தின இது மாற்று முந்தின ரவுண்டாக கிடந்துரு வட்டமா.
ம் அரச மரம் மாதிரி நிற்கிறது என்ன? இருக்கு பெரிய ரோடு குட்டியார்.
நீங்க இப்போ முதல் ஸ்கூலுக்கு வரைக்கும் எந்த ரோட்டால இந்த ரோட்டாலாம் வருவீங்க இப்போ?
இதுக்குள்ள ஒரு ஒழுங்கோட ஒழுங்கிய காணையில்
நாலடி ஒழுங்கி
இல்லை, இந்த இதுக்குள்ள
நாலடி ஒழுங்கு நாங்கள் அதுதான் அந்த போலீஸார் ஆஸ்பத்திரி
ஆ
அதால நாங்கள் செலவாகும். ஆனால் இது நாங்கள் தோலடி அங்கேயும்
இதுதான் கோயில்.
கங்காட கங்கா
உங்களோட நெல்லுக்கிற
ஓ
மரத்து கங்கால விட வழி விட்டுருக்கான் நாமியார்.
இது கோயில் மூடி வச்சிருக்கோம்.
போகலாமே போகலாம்.
முன்னுக்கு போய் அங்க அடைச்சு போடாங்க.
ரோட்டுக்குள்ள போயிடலாம், அங்கே அங்கால போகலாம்.
அவங்கள முள்ளுக்கு
ம்
அங்கால கொஞ்சம் அங்கால நம்மளாங்க இல்லை பாதி அடிச்சு தான் தெரியுது.
ஓடலாமே.
பார்த்து பாருங்க.
முள்ளுக்கு பேட்டினா போடுவாங்க.
இதுக்கு தெரியா? இது வந்து நான் இது எங்க THOLAGATTY கோயில்
ஓ
கூட கூட பண்டக்கா வேலை போயிடும்.
தான் கோயில்.
ஓ
அது முன்னுக்கு நெல்லிக்கிற தர.
எங்க எங்க போய்
ஓ
இது வந்து இதுல இருந்து
இங்க தான் இங்க
ஓ
அது வரைக்கும் எங்கட இது என்ன சோழ சோழாட்டின்ற எங்கட
இங்க வந்துட்டாங்க பார்க்க போங்க
ஒரு அடி காட்டுறது.
இங்கே இஞ்சாலி பக்கமோ?
பூங்கா மாதிரி நெல்லிக்கிற செஞ்சாட அங்கால துரியங்கடை
பார்க்க போங்க வேற இல்லையா?
ஓ
தெரியுது. அதான் எடுத்தாச்சு. இந்த துண்டு மட்டும் கிளீனா தெரியுது, மற்ற அங்கால தெரியா.
ஆ
இது போய் பார்க்கலாம்.
எங்க
நான் உள்ள நான் பார்க்கணும்.
அப்போ இப்போ
வாங்க, இப்போ கொஞ்சம் கிளீனா தெரியுது. போ.
வருவோம் வருவோம்னு சொல்லுங்க.
இங்க இவ
THOLAGATTY முந்தி இதுக்கு உள்ளுக்கு வந்த உடனும் இதெல்லாம் இந்த பயன்கள் வச்சு விக் விற்கிற இடம்.
ஓ
தாசனாக்கள்
ஆ வேலை செஞ்சது
தாசனாக்கள் வித்த பயன் விற்கிற இடம் இதுதான். இந்த ரூமுக்கான இது விற்கிறது.
நான் கடையாக இருந்தது வந்து.
இது ஒரு இது மாதிரி இந்த வெளி வெளியாக்கள் வந்து சாமான் பண்ணுற இடம்.
ஆ வந்து போக இயலாது. ஆனால் நான் உங்களுக்கு வெளியில நின்று காட்டுறேன். இந்த
கோயிலுக்கு தான் நீங்கள் கோயில் காணிக்கா நிற்கிறோம். ஆனால் உள்ளே போயிடலாம்.
இது கோயில் காணி அப்போ.
இது கோயில் தானே இது.
ஆ அப்போ இதுல ரெண்டு பார்க்கலாம் தான். இந்த உள்ள கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக மரம் தான் இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம்.
பார்ப்போம் ஒரு ஒரு மாதிரி அந்த பக்கத்தால் போகலாம்.
ஒரு யாரும் கண்டு அடிக்கிறாங்களோ இல்லையா?
ஏ ஓ இதில் கிணறு இருக்கலாம் அப்படி.
இந்த
பாப்பா THOLAGATTY கிணறு. இந்த ஒரு வீடு இருக்கா நல்லா இதா இடிஞ்சு இடிஞ்சு கொட்டுன்னு போறிய தாளத்தை பற்றி
இண்டு ராஜா
என்ன தாளம் என்னடா போகுது?
ஒவ்வ அது பார்க்க வேகமாக கிடக்குது. ஏன்னா இந்த கிணறுண்ட அகலம் அந்த குறைவுது, சின்ன ஒரு கிடங்கு மாதிரி.
நாங்கள் சரியான தாளம் இந்த டேங்கு அதுக்காக மோட்டர் வச்சு ஓடுறோங்க.
ஒரு
எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு தானே. இப்போ பாதை வந்து விட்டவர் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு பாதை விட்டவர். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் THOLAGATTY அந்தோனியார் கோயில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னது. இப்போ எனக்கு நாங்கள் வரைக்கும் இதால் போய்க்கல எங்களுக்கு அந்த அடையாளம் வந்து பிடிபடாமல் இருந்தது. இப்போ நான் இன்றைக்கு வந்து அப்பாவோட வந்திருக்கேன். அப்பா வந்து இங்கே தான். அப்போ இங்கே இருந்தபடியாக அவைக்கு வந்து இடங்கள் வந்து ஓரளவு தெரியும். அவையே வந்து இப்போ மட்டும் பிடிக்கலாம் தான் இருக்கணும். என்னென்னு சொன்னால் முப்பத்தி நாலு வருஷத்துல எல்லாமே மாறி போயிருக்கு. மரங்கள் முளைச்சதாக இருக்கட்டும், மற்ற கோயில் எல்லாம் போய் இடிஞ்சு போயிருக்கு. இப்போ நாங்கள் கோயிலுக்கிட்ட வந்து வந்துட்டோம். இப்போ கோயில் அந்த இல்லை காணிக்குள்ளே தான் நிற்கிறோம்.
கோயில் உள்ளு வளவுக்கே நிற்கிறோம்.
கோயில் வந்து உள்ளே போய் பார்க்கிறாது. கோயிலை சுற்றி வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, கம்பி கட்டெல்லாம் அடித்து தான் வச்சிருக்கணும்.
உள்ளு
நாங்கள் வெளியில நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் அந்தோனியார் கோயில் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்றது அந்த கோயில் காணிக்குள்ளே வந்து வரக்கூடிய மாதிரி இருக்குது. பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது அந்த கா இப்போ என்னன்னு சொல்கிறது, இந்த அந்தோனியார் கோயில், அந்தோனியார் கோயில் கிணறு.
கிணறு கிணறு அங்கே அது மட்டும் இருக்குது.
அதே மாதிரி நான்
இந்த கோயிலுக்கு இல்லை, வீட்டு தொங்கல் மட்டும் கோ கோயிலுக்கான அது அரசடி
ஓகே. இப்போ அந்தோனியார் கோயிலுக்குள்ள அந்தோனியார் கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்தோனியார் கோயில் வந்து ரெண்டாக பிளந்து போய் கிடக்கு. ரெண்டு பக்கமும் சரிஞ்சு போய் கிடக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எல்லாம் இடிஞ்சு போடும்.
இதில் என்ன மாதிரி முந்தி என்ன கணக்கு சனம் இல்லாமல் இந்த கோயிலை சுற்றி இருந்திருப்பேன்.
ரொம்ப நிறைய ஜனம் இல்லை. இப்போ இதுதான் பெரிய இந்த என்னன்னு சொல்கிறது, இந்த ஃபாதர்மார் அங்கால மடம், பிரதர்மார் எல்லாருமே அங்கால அங்காளி பக்கம்.
இது THOLAGATTY அந்தோனியார் கோயில்.
ஓ
அப்போ இதெல்லாம் அந்த வயநாடு எல்லாம் முந்தி செய்கிற இந்த இடம்.
அது அங்கால அந்த அங்கே நிற்கிற மகள் அதுக்கு அங்கால ரெண்டு பக்கம் இருக்குது.
ஆ
இது இஞ்சாலே அங்காலே பெரிய இடம்.
இது பழைய காலத்து கட்டுறம் தான். நான் இங்கே பாருங்க
கோயிலா இந்த உள்ளு போலா
உள்ளே கோயில் அதெல்லாம் அடைச்சி வச்சுக்கான். சில நேரம் இந்த வீடியோ பார்த்தோன்றிருக்காக்கள் வந்து இந்த அந்தோனியார் கோயில் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இதை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து கவலை தான் பட போறீங்க. என்னென்னு சொன்னால் கோயில் அப்படி தான் கிடக்கு.
அப்படியே இங்கே இந்த இவ்வளோ இங்கே இடிஞ்சு போச்சோ இல்லை
இது இங்கே எல்லாம் இடிஞ்சு போய் தான் கிடக்கு.
போட்டிக்கோ பக்கம் முன்னுக்கெல்லாம் இடிஞ்சு போச்சு.
முன்பக்கம் இடிஞ்சு ஓடுது. மற்றது இந்த கோயில் இந்த ரெண்டா பிளந்த மாதிரிலாம் சரிஞ்சு கோயில் நிற்கிது. இதெல்லாம்
எல்லாம் எனி திருத்த வேலை செய்யலை. இது இதுதான் ஃபுல்லாக இடிச்சு தான் கட்டுவோம் கோயிலுக்கு இருந்த இடத்துல என்ன.
இது என்ன திருத்து வேலை செய்ய? ம்
ஆனால் வடிவான கோயில் அந்தோனியார் சிறுவம், மாதா சிறுவம் எல்லாம் இருந்தது.
இது இப்போ கோயில் இருந்தாக்க இருந்ததான்ற ஒரு அடையாளமே தெரியாத மாதிரி இருக்கு. இப்போ கோயிலுக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நாங்கள் உங்களுக்கு பீடம் எல்லாம் நீங்கள் பார்க்க ஆசைப்படுவீங்க.
பீட பக்கத்து அதான் பீட பக்கம்
முதல் வந்து எப்படி இருந்த அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
தம்பி
எங்கள் எனக்கு உண்மையிலே தெரியாது எப்படி இருந்த அப்படின்றது தெரியாது.
பாதைகளை பார்த்து
இதுதான் கோயிலோட நடுப்பகுதி. இதில் வந்து இப்போ பீடம் இருந்ததை நான் உங்களுக்கு இதுலேருந்து காட்டுறேன்.
எடுத்துட்டு வா.
இதுதான் பீடம். இதில் இந்த இடத்துல தான் பாருங்க பீடம் இருந்தது. இந்த இடத்துல தான் அந்த சுருவங்கள் வச்ச இடங்கள் மட்டும் இருக்குது, வேறு ஒன்றுமே வந்து தெரியலை. மற்றது அங்கால வந்து இன்னொரு சைட் அறை மாதிரியும் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் வந்து சுருவங்கள் வச்ச அடையாளங்கள் வந்து இருக்கு. அதில் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுருவங்கள் இருந்திருக்கு. அந்த அடையாளங்கள் மட்டும்தான் கிடக்கு. மற்றபடி இந்த கோயிலோட அமைப்பே குலைஞ்சு போய் தான் கிடக்கு. எல்லாம் பாசி பிடிச்ச மாதிரி. அந்த பழைய என்னென்னு சொல்கிற கனகாலம் பாவிக்காத கட்டுறம் தானே. அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த மேலே மட்டும் ஒரு நீங்கள் கூடுதலாக அந்த வேறு கோயிலில் பார்த்தா தெரியும், மேலே ஒரு புறா வடிவில் ஒரு இங்கே பாருங்க பரசுதாவின்ற ஒரு அந்த புறாவுன்ற அந்த அடையாளம் மட்டும் அப்படியே கிடக்கு. மற்றபடி கோயில் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லாம் விட்டு குலைஞ்சு போய் தான் கிடக்கு. நீங்கள் பார்க்கணுமென்று ஆசைப்படுவீங்க, அதுக்காண்டி உங்களை காட்டியிருக்கு. ஒரு சைட் பக்கத்தின் அந்த நிலைகள் வந்து அந்த ஜன்னல் பகுதிகள் எல்லாம் வந்து அப்படியே வந்து கிடக்கு. மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, எல்லாமே உடைஞ்சு தட்டமட்டமாக இருக்குது. இந்த ஒரு சைட் சுவர், அதாவது கோயிலோட முகப்பு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சுவரெல்லாம் உடைஞ்சு சரிஞ்சு போய் நிற்கிது.
சுருவாங்களை எங்கடாக்கும் ஒன்றும் இல்லை.
ஒரு சுருவம் இல்லை. அது போய் பார்க்கலாம் தானே இப்போ நாங்கள் அந்த என்ன அந்த ஒயின் விற்கிற இடமோ.
எது உது அது அடைச்சாதானே போகக்கூடாது.
ம்
ஆனால் தோலடிக்கு அப்போ இது இந்த இடம் மட்டும் கிடையாது தானே, தோலடிக்குள்ள இடம். உனக்கு அந்த அரசு இருக்கு, அரசோட சேர்ந்து இஞ்சாலே எல்லாம் தோலடிக்குள்ள இடம்.
ஓ
THOLAGATTY இந்த பாம்புக்குள்ள காணி. அந்த அரச மரம் இருக்குல்லோ, அரச மரத்தோட
இதில் என்ன மணி மணி இருந்தது,
இதில் அங்கே என்ன ஓ
அதில் ஏதோ எழுதி இருக்காங்க,
அதுக்கு போகல
மதிய வாழ்கன்னு எழுதி இருக்கு.
பிடிக்குது அதில்
ஓ அது மட்டும் அப்படியே கிடக்கு.
தெரியுதோ?
ம்
கட்டுறது தோற்றம் ஒரு கரை
ஒரு கரைக்கு இருக்கு, மற்ற கரைக்கு ஒன்றும் இல்லை.
அங்கால சரிஞ்சு போடுது.
அப்படியே நடுவா ரெண்டா பிளந்துருக்கு என்ன கோயில்.
அப்போ முந்தையே கொஞ்சம் சாதாரண ஒரு வெடிப்பு இருந்தது.
போய் பார்க்கலாம், இங்கால பிரச்சனை.
இதுதான் பைன் அறை. பைன் அறையுண்டு இந்த பிஸ்னஸ் செய்கிற இடம். தோலடி கொண்டு வந்து அந்த அங்கே அங்கே செய்து இங்கே கொண்டு வந்து வச்சு விற்கிறது. இந்த ரூம்லாம் தாசன் இருக்கு. தாசன் வந்து பிஸ்னஸ் செய்கிறது இதுக்குல
என்னென்னு சொன்னால் அங்கே அப்பாண்ட தம்பி ஒரு ஆள் வந்து இந்த இடத்துல வந்து வேலை செஞ்சது. அதுக்கு ஒரு அந்த ஞாபகம் கொண்டு வரந்தானே அந்த இடத்துக்குள்ள தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த அறையில் இப்போ ஃபேக்ட்ரி வந்து அங்காலே இருக்குது. அங்கேருந்து செய்து கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு விற்பினோம்.
பிஸ்னஸ் சகல ஆக்கள் வந்து பண்ணுறது.
என்ன அப்படி ஒரு போத்தல் ஒன்று கிடாக போலடாக்கு வைன் போத்தலும்
பயன் போதில்ல.
இப்படி போத்தல் இல்லையா முந்தி வைன் பாடுறது?
ஆ பயன் போதில்ல என்ன வே
ஆ அதில் ஒன்றும் எழுதி இல்லையே.
மேலே அது வேறு என்ன?
நேச்சுரல்
ஆ
என்ன இது? என்னது
ரெண்டு மாதம் இது வந்து எனக்கு பையனை கொண்டு வந்து அடுக்கி போட்டு இதில் பிஸ்னஸ் பெட்டிகள் அங்கேருந்து கொண்டு வந்து இதில் எடுக்கிறது.
என்ன இது தமிழில் எழுதியிருக்காங்க. என்னண்டு வா இது எழுதி வச்சிருக்கு.
எங்கே
ராமிக்காட்டு இது போலாம் கிடக்கு.
அது அவங்க
சிங்களத்துல மொழிக்கு இந்த மிதிவடி மிதிவடி என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இது அந்த மிதிவடி இருக்கிற டைம் இதெல்லாம் பாவிச்சிருக்கேன் போல.
ம் கவனமாக.
தமிழ்லையும் எழுதியிருக்கு, சிங்களத்துலையும் எழுதியிருக்கு.
இதுதான் தோமா சுவாமியின் பெரிய அறை. அதை ஒன்று தான் அப்படி கிடக்கு வந்து சொல்லி நான் தோமா சுவாமி இருந்த இடம் உண்டு.
எதப்பா? ஓ
இந்த இதுதான்.
என்ன அறவிடோ இல்லை?
ஓ பெரிய அறை
ஆ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தோமா சுவாமியோட அரவு தான். இந்த அரவிட்டு கட்டுறம் மட்டும் அப்படியே வந்திருக்கு.
ஆட்டோ இருக்கா? ஓ ஆமாம் ஆமாம் போட்டு வாங்க. ம்
பெரிய அரவிடு தான்.
ஓ
நான் இது வரை அண்டை கிடந்தது. நான் நினைச்சேன் ஆச்சும் வீடாக்குங்க. அவ வீடு பெரிய வீடு போலாம் கிடக்கு.
ஆ இது பெருசு எட்டு நாறு.
தோமா சுவாமி அவர் என்ன
இங்கே இதுக்குள்ள இருந்து பார்க்கவே அங்கே ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு வெளி போகுது இதுக்காலி.
ஆ நிலவிடம் மடம் தானே பெரியதா அந்த காலத்து பழைய கட்டுறோம். நாங்கள் முதல் நன்மைக்கு இதுக்கெல்லாம் இருந்து படித்தது.
ஆ
ஒரு சைட்டில் எங்கள் அந்த அங்கே அதில் கோயிலில் வச்சு தான் படித்தோம்.
இது கோயிலோட தொடுத்திருந்தோம் வந்து.
கோயில் அங்கால இது புறம்பாக்கிற புறம்பா தான் கிடாக்கு. இந்த கோயில் பின்பக்கம் இருக்குல்ல, அது நெஞ்சாலி பக்கம். கோயில் பின்பக்கம் இதெல்லாம் மாட்டு பண்ணை, மற்றது புறா, அதுகளெல்லாம் இதுக்கு வளர்த்து ஒரு பெரிய இதாக வளர்க்குறாங்க. இது ஆக்கள் போய் பார்த்துருக்கணும். இப்போ தான் அடைச்சி போட்டாங்க.
ம் நாங்கள் அன்றைக்கு வரை இதெல்லாம் கட்டை போட்டோன்னு தான் நின்றவங்க விட இல்லை ஒரு தடவை.
ரொம்ப ஆ
அது போய் பார்க்கலாமா? THOLAGATTY பையன் போய் பா அந்த ஃபேக்ட்ரி போய்
அங்கால போய் அது பற்றி ஒன்றும் இல்லை, எல்லாம் மட்டமாக கிடக்கு. இங்கே இருந்தாலும் இதுக்கு இந்த கட்டணங்களாக அங்கால ஒன்றும் இல்லை.
இந்த ஆளுக்கு அதில் கட்டுறோம்.
எங்கே?
இந்த ஆளு நேர் எதிர தானே.
ஓ இதுக்கு எதிர நாங்கள் THOLAGATTY கோயில் பார்த்துருக்கோம்.
தம்பி
இதுதான் கோயில்.
ஓ ஓ உள்ள போனி.
இதுதான் THOLAGATTY
ஓ ஓ இது கோயில், இது அணை அங்கால இந்த இங்கால மடம், இங்கால THOLAGATTY மடம்.
ம் இது ம இது மடம். ஓ
இப்ப கட்டிடம் கிடக்கு.
நாங்கள் உள்ள போய் பார்த்தோம்.
ஓ
சுத்தமா இருக்கிறது.
இஞ்சானே இல்லை.
ஓ இப்போ பிடிச்சி போடுது இந்த ரோடு தான்.
ம்
இது கொஞ்சம் இடம் தூரம்.
நாங்களும் இப்போ என்னத்துக்காண்டி ஹெல்மெட்டோட போகிறோம்னு சொன்னால் ஒரு பாதுகாப்புக்காண்டி தான் இப்போ நாங்கள் ஹெல்மெட்டோட வந்து போகிறோம்.
ம் தா தாசனாக்கள் தாசன் ரூம்
இதுதான் மணி கோபுரமே சித்தர்.
இங்கே இங்கே அதில் அது கிடக்கு.
ஆ இதுதான் மணி.
அது இதில் முந்தைய அந்த
அந்த மணிக்கோபுரத்தில் மட்டும் அந்த மரிய வாழ்கண்டு எழுதினது அப்படியே கிடக்கு.
ஓ ஓ இதுதான் மணி.
அந்த இதிலே ஒரு இந்த இந்த ம மரமல்ல இருக்குது,
இந்த மருதோண்டி மேலே இப்படி வட்டமா.
ரவுண்டாக வட்டமாக அடிச்சிருக்கு.
ஆ அதை காணும்.
அதெல்லாம் அடிச்சு போட்டான்.
நீங்கள் என்ன உள்ள போனீங்க?
இங்கே அந்த கதையால் போ.
இதான் அந்த சைட்டால போகலாம்.
அதால போகலாம்.
ஓ
இங்கால வந்து உள்ள வந்து போகக்கூடாதுன்னு எழுதி போட்டிருக்காங்க.
உள்ளே செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது. வாங்க வாங்க.
ஆனால் இதுக்கு ஒரு ரோட்டு ஒன்று போகுது, எங்கே போகுதுன்னு தெரியல. ஒரு ரோட்டு ஒன்று.
என்ன சொன்ன இப்படியே போய் அங்கே இந்த ரோட்டு போகணும்னு நினைக்கிறேன். சுடலையால வர ஏர்போர்ட் ரோட்டு இப்படி வேற போகும், மடத்துக்குள்ளால போகும்.
ஆ இது இது இதுல ஒரு கட்டடம் ஒன்று இருக்குல்ல.
மடம்
தம்பி இதில் நின்று எடுக்கலாம். இங்கே வா.
ஆ
அந்த இந்த காணி வச்சுக்கிற வீடு.
முந்தி இதுக்குள்ள என்ன என்ன இருந்தது?
இங்கே என்ன பிரேயர் மாதிரி இருந்தே இருந்தது ரோட்டங்கள். அங்கால இங்கால இந்த பானைகள் அது செய்து விற்கிறது. இங்கால தான் இந்த குருவிகள் வளர்க்குறது, மாடுகள் அதுகளெல்லாம் இங்கால.
ஆ
வயல்களும் இங்கே செய்கிறதாவது இங்கே விற்கிறது.
இங்கால செய்து உங்களை வந்து
எல்லாம் இங்கே தான் செய்கிறது, இங்கே கொண்டு வந்து விற்கிறது.
விற்க ஒன்றும் செய்யல, உள்ளே போயிடலாம் அது. ம்
இது எனக்கு இதுல ஒரு சின்ன கோயில் ஒன்று கிடந்தது. இது இதெல்லாம் கூட
இதுக்குள்ளே முருகன் மாதிரி பூசை வைக்கிறதுக்கு ஒரு கோயில் இருக்குது
ஓ ஒரு சின்ன கோயில் கிடக்கு.
நடுவில்.
பெரிய மடம் ஃபாதர் மாதிரி வந்து இது வாங்குறது படிக்கிறது இப்படியே போகணும்.
அங்கே அதுதான்
சவுக்காலு வேலு சவுக்காலு தோட்டம் தோட்டம் எல்லாம் கிடக்கு.
அங்கே மட்டும் கிடக்குல்ல, அங்கே மட்டும்.
என்ன சித்தப்பா இங்கே தான் தோட்டங்கள் என்ன?
ஓ தம்பச்ச எல்லாம் இருக்குல்ல. அந்த கோயிலுக்கு நேரான பாதை, இஞ்சாலி பாதை.
ஓ இந்த
இந்த வந்து அங்கே போய் அப்படி வந்து அங்கே அங்கே தூரம் போகும் இல்லை, இஞ்சாலாம் கட்டுறோம்.
என்ன தெரியுமா மரம்
அது இதில் ஒரு
எது தெரியுமா?
இது கட்டிடம் என்ன?
கோயில் இருந்தது, ஒரு சின்ன ஒரு சிறுவம் வச்சு ஒரு சிறுவம் மட்டும் வச்சு கிடந்தது இதில்.
ஆ
எதுக்கு இல்லை, இதுக்கு இல்லையா?
நீங்கள் இன்னும் கூட வந்திருக்கு
ஓ இடத்துல
இந்த அதில் அடக்கு, இந்த அடக்கு,
காசு இருந்தா இதுல ஒரு கட்டிடம்
கிடக்க ஒரு சிறுவம் மட்டும் வச்சுட்டா அதில் போராக்கள் அதில் இதுன்றது.
இந்த அதில் அடக்கு.
இந்த இஞ்சாலாம் இந்த
அதில் அந்த தூண் மட்டும் இருக்கு இதுல.
ஓ
இந்த இந்த இதுக்குள்ள அடக்கு.
இப்படியே பின்னும் போவோம்.
அந்த தொங்கல் தெரியுது தம்பி.
என்ன மடுத்தாச்சு வந்து
ஆ
ஆ
எடுத்து ஆச்சிரமத்தில் வச்சுருக்கேன்.
அங்கே வச்சுட்டு ஆ
சோம சுவாமிக்கு ஒரு கட்டிலார கட்டி அதுக்குள்ள வச்சு அவற்றை இறப்பு பிறப்பு எல்லாம் பதிஞ்சு
ஆ அங்கே
ஆச்சிரமத்தில்
அங்கே வச்சுக்கிடா.
இப்போ THOLAGATTY ஆச்சிரமம் இருக்குது, அங்கே தான் நடக்கு அன்பகத்தில்.
இப்போ அந்த அந்த விட்டது இந்த வடிவம் செய்து போடு. இதையும் விட்டு அடக்கண்டது செய்து போடுது.
இந்த இப்படி இங்கே இந்த இங்கே பிடிச்சி அந்த தொங்கலை பிடி. அதுதான் அந்த தோமாச்சி முதல் அடக்கம் செய்த இடம். அதுக்கு இங்கே வடக்கு பக்கம், இஞ்சாலி பக்கம், மேற்கு பக்கம்.
இங்கே வந்து
இங்கேருந்து இப்போ நாங்கள் அந்த பாதை தெரியுதல்லோ தொங்கல், அதுலேருந்து மேற்கு பக்கம் ஒரு ஒரு நூறு ஐம்பது மீட்டர் போக அவர் அடக்கம் செய்த இடம் இருக்காது.
ஓ
கொஞ்ச இடம் என்ன?
ஓ
தோமா சுவாமி தெரியும்.
சரி,
உங்களுக்கு சரியா?
அறுபத்தி நாலாம் ஆண்டு செத்தவர் மாரடி தை மாதம் இருபத்தாறாம் அம்மாக்கள் தெரியும்.
ம் நாங்கள் அப்புறம் இந்த வருஷங்கள் தான்.
ஆ
நாங்கள் சின்ன படி இல்லை, எங்களுக்கு பெருசாக தெரியும்.
ஓ இந்த நாட்கள் இந்த வேலை பழகி மெக்கானிக் வேலை வச்சு வேலை எல்லாம் வந்து இந்த சுவாமி தானே பழகி
ம் ஓ எல்லாம் எல்லாம் ம்
பழகி அவர் தான் இந்த சிவமணத்தாசர் சபையை உண்டாக்கி.
ஆ
ஓ தோமாச்சு.
இன்றைக்கு நீ ஒரு புத்தகத்தில் பார்த்தேன்.
அங்கே வேறு மேலே வந்து பார்க்குறதுக்கு வந்து நிற்கணும் போல.
இதில் அந்த புறவர் இருப்பார், வாரத புறவு எல்லாரும் இருப்பார்.
ம் நான் ஞாயிற்றுக்கிழமை பூஜை
அதை பார்த்தேன். ஞாயிறுண்டா அவைக்கு பெரிய ஒரு வேலைப்பாடு. நாலு மணிக்கு கொழும்பி வசந்தி ரவி கமலா ஆறு காலுக்கு பூசை, அஞ்சு மணிக்கு கொழும்பி ஒழுகிட்டு கொண்டு வருவீங்க. பூ நான் வேலை கொழும்பு அம்மாவோட நாங்கள் மாதா கோயிலுக்கு போகிறோம். இது வாரம்
இது பக்கத்துல உங்களுக்கு கோயில் என்ன? இது பக்கத்துல இந்த கோயில்.
அங்கே மூடத்தைக்கு
நாங்கள் இன்னும் கிட்ட இப்போ ரோட்டால வாரதை விட ரோட்டுக்குள்ளால வந்து
ஓகே, நாங்கள் இப்போ Tholagatty அந்தோனியார் கோயிலையும் பார்த்துருக்கோம். மற்றது இங்கே வைன் ஃபேக்ட்ரி எல்லாமே வந்திருக்கு. அதெல்லாம் நாங்கள் தூரத்துலேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. மற்றது நீங்கள் முந்தி இங்கே யாராச்சும் இருந்திருக்கீங்க, அந்த கோயில் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் மறக்காம வந்து காமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கலாம். Thank you.